தமிழக அரசு தன்னுடைய பட்ஜெட்ல இருந்து என்ன பணம் செலவு பண்றாங்க? இதுக்கான பதிலே கிடையாது. எல்லாமே மத்திய அரசு மேலதான் பழி போட. நீங்க எதுக்கு எதுக்கு கார்பரேஷன் கவுன்சிலர் உதயநிதி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் அப்பா வீட்டு காசுலயே முப்பதாயிரம் கோடி கொள்ளை எடுத்து வச்சிருக்காரு. அதை அவர் அமைச்சர் தானே சொல்றாரு. இவர் வந்து முப்பதாயிரம் கோடி, துரைமுருகன் அறுபதாயிரம் கோடி, ஏ சேகர் பாபு அவரது நிலைமைக்கு கொள்ளையடிக்கிறாரு, ஏவா வேலு. இவங்க கொள்ளையடிக்கிறதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் பணம் தான். இவங்க கொள்ளையடிக்காம இருந்தாலும் தமிழ்நாட்டு கஜானால பணம் இருந்தது. நீங்க சாராயம் விற்கிறதா டெய்லி நூறு கோடிக்கு விற்கிறீங்க. நூறு கோடிக்கு மேல வருமானம் வருது. வருட வருமானம் சாராய வரி மூலம் மட்டுமே ஐம்பதாயிரம் கோடி. ஏதோ பணமே இல்லாத மாதிரி மத்திய அரசு பணம் கொடுத்தாதான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்றது வந்து மக்களை ஏமாத்துற செயல். இந்த அரசே நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த வந்து வெள்ள நிவாரண பணிகளுக்கு எல்லா கார்பரேஷன் வந்து இருக்கிற மொத்த பம்பு செட்டை கழட்டிட்டு வந்துட்டாங்க. இப்ப சார் ரெண்டு நாள் முன்னாடி வந்து கோயம்புத்தூர்ல ஒரு சப்வேல தண்ணி தேங்குது. என்ன காரணம்னு பார்த்தா இங்கிருந்த பம்பை கழட்டி சென்னைக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இந்த ஆறாயிரம் ரூபாய் வந்து இவங்க ரொக்க பணமா கொடுப்பது கூட அந்தந்த பகுதியில் இருக்கிற திமுக காரங்கள கொண்டு போய் கொடுப்பாங்க. அப்போ வந்து இவங்களுக்கு ஏதோ கட்சி கொடுத்த மாதிரியும் அவங்க அப்பா மட்டும் காசு எடுத்து கொடுத்த மாதிரி வந்து இவர்கள் வந்து ஒரு பிம்பத்தை உருவாக்குவதற்காக இந்த ஆறாயிரம் ரொக்க பணத்தை கொடுக்குறாங்க.
தாமரை சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட எதிர்ப்பவர் தமிழக பாஜகவின் தொழிற்பிரிவு அணியின் மாநில துணைத் தலைவர் திரு செல்வகுமார் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம் கார்த்திக்.
நேற்று வந்து பாத்தீங்கன்னா இதே டேட்ல வந்து பார்லிமெண்ட் தாக்குதலுக்கு உள்ளான அனுசரிப்பு தினம். ஆனா அன்னைக்கு நடக்கக்கூடாத சம்பவம் ஆளுங்கட்சியான பாஜக அரசுல நடந்திருக்கு. என்ன நடந்தது, அதன் பின்னணி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
இது வந்து யாரோ ஒரு ஆறு பேர் இன்னைக்கு வந்து நம்ம லேட்டஸ்ட் news ரிப்போர்ட் படி பார்த்தோம்னா ஒரு ஆறு பேர் வந்து போராட்டத்தை செய்யறத வந்து ஒரு முழு நேர தொழிலா வச்சிருக்காங்க. அதுல ஒரு நபர் இந்த நீலம் ஆசாத் அப்படிங்கிற ஒரு லேடி வந்து காங்கிரஸோட தீவிர ஆதரவாளர். காங்கிரஸுக்கு வந்து பல இடங்கள்ல வந்து தெருமுனை பிரச்சாரம் எல்லாம் பண்ணி ஓட்டு கேட்டிருக்காங்க. இவர் எல்லாருமே சேர்ந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துல வந்து இப்ப வந்து எம்பிக்களுக்கு வந்து விசிட்டர் பாஸ் கொடுத்தாங்க. விசிட்டர் பாஸ் மூலம் வந்து பார்லிமெண்ட் எப்படி நடக்குது அப்படிங்கிறத நேரடியா பொதுமக்கள் வந்து போய் பார்த்து அனுபவிக்க வேண்டிய ஒரு அனுபவத்திற்காக விசிட்டர் பாஸ் பார்வையாளர்களுக்கு வந்து ஒரு பாஸ் கொடுத்தாங்க. அந்த பாஸ்ல முறைகேடாக யாருமே வந்து நான் வந்து ஒரு படித்த இளைஞன் வேலை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு நல்ல ஒரு கதையை சொல்லி எம்பிக்கள் சில பேரிடம், அதுல ஒரு பிஜேபி எம்பி இருந்ததா சொல்றாங்க. எம்பிக்கள் சில பேரிடம் வந்து அவங்க வந்து பாஸ் வாங்குறாங்க. அந்த பாஸ் வாங்கிட்டு உள்ள வரப்போ அந்த சூக்குல வந்து ஒரு கேனிஸ்டர் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு டியூப், இது வந்து ஒண்ணு வெடி மருந்தோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நார்மலா வந்து அலுவலகங்கள்ல அது அந்த விழாக்களை கொண்டாடும் பொழுது அந்த கலர் புகையை வந்து பறக்க விடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சின்ன டியூப்பை வந்து காலில் சூளை வந்து மறைச்சு கொண்டு வர்றாங்க.
கொண்டு வந்து பார்லிமெண்ட் நடந்துட்டு இருந்த பொழுது வந்து அந்த பன்னெண்டு அடி உயரத்துக்கு மேலதான் அங்க பன்னெண்டு அடிக்கு மேல உட்கார்ந்து இருந்த நபர்கள் வந்து அங்கிருந்து கீழே குதிச்சு பார்லிமெண்ட்டுக்குள்ள ஓடுறாங்க.
ம்.
அதை அப்படி கவனிச்ச ஒரு சில எம்பிக்கள் வந்து அவங்கள துரத்துறாங்க. துரத்துட்டு போய் பிடிக்க பிடிக்க வந்து இவங்க வந்து அந்த டியூபை வந்து ஓபன் பண்ணி வீசுறாங்க. அதுல இருந்து புகை வருது. சிறிது நேரம் வந்து உங்களுக்கு அதனால வந்து எல்லாருமே அந்த இடத்த நோக்கி பாக்குறாங்க, என்ன நடக்குதுன்னு பாக்குறாங்க. என்ன அதுக்குள்ள வந்து எட்டு
ஆனா அது எந்த டியர் கேஸோ எந்த இதுவுமே கிடையாது அது.
இல்ல இல்ல இது ஒரு கலர் புகை. அது கலர் புகை வந்து நீங்க பர்த்டே கொண்டாடுறப்போல அந்த மாதிரி திறந்துட்டு வெடிப்பாங்க.
ம், ம்.
அந்த மாதிரி இது ஒரு கலர் புகை. ஆனா வந்து அவங்களோட நோக்கம் வந்து இந்த மாதிரி ஒரு குழப்பத்தை உருவாக்க வேணும் அப்படிங்கிற நோக்கம். அந்த நோக்கத்துல வந்து புகையை போட்டா எல்லாருமே அங்க பார்ப்பாங்க. அது வீடியோ ரெக்கார்ட் ஆகுது. அது இந்தியா முழுக்க பரவுது. இதனால வந்து உங்களுக்கு எல்லாருமே வந்து ஆஹ் பொதுமக்கள் வந்து ஒரு பதட்டத்துக்கு ஆளாகிறாங்க. இது வந்து முழுக்க முழுக்க திட்டமிட்ட ஒரு சதி செயல். இதுல வந்து வெடிமருந்து இருந்ததாக எந்த தகவலும் கிடையாது. இது வேற தீவிரவாதிகள் தொடர்பு இருக்கு அப்படிங்கிறது வந்து இப்பதான் காவல்துறை வந்து ஆஹ் விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. இதுவரைக்கும் அந்த தொடர்பு கிடைச்சதா உறுதிப்படுத்தப்படவில்லை. இந்த சூழல்ல வந்து நம்ம யுஏபிஏ எனப்படும் வந்து அந்த தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழே வந்து இவங்க இவங்க வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
அவங்க மேல என்ன மாதிரியான வழக்குகள் பதியப்பட்டிருக்குன்னு?
ஸோ அதனால வந்து இதுல தீவிர விசாரணை மத்திய அரசு முன்னெடுக்கும். அந்த பார்லிமெண்ட் பாதுகாப்புக்கு பொறுப்பான துறை வந்து இதுல தீவிர விசாரணை நடக்கும். இதுல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தால் அவர்கள் மீது தீவிர விசாரணை நடக்கும் அப்படிங்கிறத மாற்று கருத்தே கிடையாது. இது நடந்திருக்க கூடாது, ஆனால் நடந்து விட்டது. இனிமேல் இதை தவிர்ப்பதற்கு வந்து என்ன செய்ய வேண்டுமோ அதை வந்து உறுதியாக செய்வார்கள்னு நம்பிக்கை இருக்கு. இது வந்து நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் இது வெறும் புகை தான்.
ஆனா நீங்க எப்படி இப்ப நீங்க சொன்ன மாதிரி அந்த நீலம் ஆசாத், சில பேர் வந்து இப்ப சில ஒரு மாணவர் பேர் என்ன சொல்றாங்கன்னா அவர் எஸ்எஃப்ஐல இருந்திருக்காருங்கிற இதுதான். எந்த அடிப்படையில நீங்க அவங்க எல்லாம் இந்த பின்னணியில இருக்காங்கன்னு சொல்ல முடியும்?
ஸோ அதுக்கு நானே கூட ஒரு சில வீடியோக்கள் பதிவு பண்ணியிருந்தேன். அந்த நீலம் ஆசாத் எனப்படுகிற அந்த பெண்மணி வந்து காங்கிரஸுக்கு தெருமுனை பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. முழுக்க முழுக்க இது வந்து அஹ், காங்கிரஸ் பின்னணி இருந்துச்சா அப்படிங்கிறதையும் மத்திய அரசு வந்து விசாரணை பண்ண வேண்டும். NIA கூட இதுல இறங்கி விசாரணை பண்ண வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய கோரிக்கையா இருக்கு. இதுல வந்து முழு பின்னணி நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து தேர்தல் வருது. இப்போ வந்து நம்ம ஐந்து மாநில தேர்தலில் காங்கிரஸ் வந்து படுதோல்வி அடைஞ்சிருக்கு. அவர்கள் வந்து மீண்டும் வரவே முடியாது அப்படிங்கிற நிலைமைக்கு போயிட்டாங்க. அந்த ஐஎன்டிஏ அப்படிங்கிற புள்ளி வச்ச கூட்டணிக்கு வந்து ஒரு கூட்டம் டிசம்பர் ஆறு நடத்துறதா இருந்தாங்க. அந்த கூட்டத்துல வந்து மிகப்பெரிய பல கட்சிகள் வந்து ஒதுங்கி போயிட்டாங்க. நாங்க வரல, மம்தா பானர்ஜி வரல, நிதிஷ்குமார் வரல, அகிலேஷ் யாதவ் வரல, கம்யூனிஸ்ட் வரல. கம்யூனிஸ்ட்ல வந்து கேரளால நீங்க ராகுல் காந்தி போட்டி போடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி வந்து அந்த கூட்டணி வந்து சுக்குநூறாக உடைந்து போயிருக்கிற தருணத்துல வந்து இது போன்ற ஒரு முயற்சி என்பது அரசியல் காரணங்களுக்காக செய்யப்பட்டதா அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். இது போல வந்து இனிமேல் வந்து நடக்காத வகையிலும் அரசு போதுமான பாதுகாப்பு நடைமுறைகளை செயல்படுத்தணும் அப்படிங்கிறது நான் ஒரு கருத்தா வைக்கிறேன்.
அடுத்தது இங்க தமிழகத்துல வெள்ள நிவாரணம் அந்த இதுக்கு வந்து ஐயாயிரம் கோடி வந்து நம்ம மத்திய அரசு கிட்ட இருந்து ஆளுகிற அரசு தமிழ தமிழக அரசு வந்து கேட்டிருந்தாங்க. அந்த கேட்ட உடனே அதுலயுமே நீங்க நாலாயிரம் கோடி அப்படின்னு பாஜக தரப்புல கேள்வி கேட்டிருந்தாலும் அவங்க மக்கள் நிவாரணமா ஆறாயிரம் ரூபாய் தராங்க. ஆனா நீங்க பதிவு போட்டிருக்கீங்க பத்தாயிரத்தி நானூறு ரூபாய் தரணும், நாலாயிரம் ரூபாய் ஏமாத்துறாங்கன்னு. அது என்ன கணக்கு?
இது வந்து சாதாரணமா பாதிப்பு கிடையாது. நானே நேரடியா வட சென்னையில ஒரு சில வீடுகளை போய் பார்வையிட்டோம். நம்ம எல்லா நிவாரணப் பணிகளுக்காக நம்ம கோவையிலிருந்து கோவை மாவட்ட பாஜக சார்பில் ஒரு ஆயிரம் பேருக்கான தொகுப்பு எடுத்துட்டு போயிருந்தோம். ஐந்து கிலோ அரிசி, ஒரு கிலோ பருப்பு, அந்த மாதிரி பதினெட்டு பொருட்கள் இருக்கிற தொகுப்பு எடுத்துட்டு போனா கொடுக்கறதுக்காக நேரடியாக போயிருந்தோம். அங்க வந்து வீடுகளை வந்து உள்ள இருந்த அனைத்து பொருள்களும் இழந்து விட்டார்கள். ஒரு வீட்டுல டிவி இருந்தா டிவியில தண்ணி ஏறிடுச்சு, ஃப்ரிட்ஜு தண்ணி ஏறிடுச்சு, வாஷிங் மிஷின் தண்ணி ஏறிடுச்சு, இருந்த அனைத்து துணிகளும் இப்போ வந்து நம்ம ஒரு ஃப்ளோர் இருக்கிற வீட்டை எடுத்துட்டோம்னா அவர்களால வந்து அந்த தண்ணி வந்த வேகத்துல வேற எங்கேயுமே போக முடியல. அதனால உடைமைகள் இழப்பீடு அப்படிங்கிறது மிகவும் அதிகமா இருக்கு. பைக்கு பைக் வந்து நிறைய வந்து பைக் முழு முழுமையா தண்ணியில முழுகி என்ன பண்றதுன்னு தெரியாம நிறுத்தி வச்சிருக்காங்க. இது வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து இன்னும் பாதிப்பு வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் தண்ணி போயிருக்கு. இப்ப எண்ணூர் போன்ற இடங்கள்ல வந்து அந்த எண்ணெய் கழிவுகள், ஆயில் ஸ்பில் வந்து எல்லா வீட்டுக்குள்ளேயும் புகுந்துருக்கு. இது மாதிரி பாதிப்புகள் கடுமையாக இருக்கும் பொழுது மத்திய அரசு வந்து இப்ப அதுல வந்து எல்லாருமே வந்து தண்ணியில இருந்து சேத்து புண்ணு வந்திருக்கு. எல்லாத்துக்குமே மருத்துவ உதவி தேவைப்படுது. குடும்பத்துல அஞ்சு பேர் இருந்தாங்க அப்படின்னா ஒரு ஒருத்தருக்கும் மருத்துவ உதவியும் தேவைப்படுது. இப்ப இவர் கொடுக்குற ஆறாயிரம் என்பது தனி நபருக்கு கிடையாது. அதை நம்ம வந்து கவனிக்கணும். இந்த ஆறாயிரம் இவங்க தரு தருவதாக சொல்வது ஒரு குடும்பத்திற்கு ஒரு ரேஷன் கார்டுக்கான ஒரு தொகை. அப்ப அந்த குடும்பத்துல நாலாயிரம் நாலு பேர் அஞ்சு பேர் இருக்காங்க அப்படிங்கிறப்ப ஆறாயிரம் ரூபாய் வந்து எப்படி நிவாரண தொகை போதுமானதாக இருக்கும்? பத்தாயிரம் ரூபாய் என்பதே பற்றாக்குறைன்னு நம்ம நினைக்கிறோம். அப்போ பத்தாயிரம் பத்தாயிரத்தி நானூறு அப்படின்னு என்ன கணக்குல சொல்றோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அந்த உடைமைகள் இழப்பீட்டை டெம்பரரியா வந்து ஒரு இழப்பீடா கொடுக்குறோம். ரெண்டாயிரத்தி ஐநூறு மற்ற பொருட்களுக்கான உணவுப் பொருட்களான இழப்பீட்டுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு உடைமைகளுக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு உணவுக்கான ஐயாயிரமா சொல்றோம். மீதி ஐயாயிரத்தி ஐநூறு வந்து மருத்துவ தேவைக்கான உதவியா நம்ம சொல்றோம். அப்போ பத்தாயிரத்தி நானூறு. ஸோ எல்லாத்துக்குமே அந்த குடும்பத்துக்குன்னு மருத்துவ உதவியும் தேவைப்படுது. அது யாருமே மறுக்க முடியாது. காய்ச்சல் வந்திருக்கலாம், சளி இருக்கலாம், இருமல் வரலாம், வேற வந்து சேத்து புண் போன்ற நோய்கள் வரலாம். அதிலிருந்து மீள்வதற்கு ஒரு சின்ன தொகை ஐயாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு நீங்க பெருசா பெரிய சிகிச்சை எடுத்துக்கொள்ள முடியுது. அடிப்படை தேவைக்கான தொகையை ஐயாயிரத்தி நானூறு, மற்ற உடைமைகள் இழப்பீட்டுக்கு ஒரு ஐயாயிரம், மொத்தம் பத்தாயிரத்தி அறுநூறு சொல்றது ரொம்ப ரொம்ப வெரி ரீசனபிள். ஒரு வந்து ஒரு குறைந்தபட்ச ஆதார தொகையை அதை கொடுக்கணுங்கிறது நம்மளோட கோரிக்கையா இருக்கு. இதை கொடுக்கறதுக்கு வந்து மத்திய அரசு வந்து
ஆனா சின்னவர் என்ன சொல்றாரு, நாங்க ஐயாயிரம் ரூபாய் நான் ஐயாயிரம் கோடி கேட்டோம், ஆனா அவங்க பாருங்க ஆயிரம் கோடி தான் கொடுத்திருக்காங்க, என்னமோ அதை வந்து அவங்க அப்பா வீட்டு காசா அப்படிங்கிற அளவுக்கு அவர் வந்து ரொம்ப ஆக்ரோஷமா கேட்டிருக்காரு.
இல்ல, இதுல வந்து உதயநிதி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் அப்பா வீட்டு காசுலயே முப்பதாயிரம் கோடி கொள்ளை எடுத்து வச்சிருக்காரு. அது அவர் அமைச்சர் தானே சொல்றாரு. இவர் வந்து முப்பதாயிரம் கோடி, துரைமுருகன் அறுபதாயிரம் கோடி, ஏ சேகர் பாபு அவரது நிலைமைக்கு கொள்ளையடிக்கிறாரு, ஏவா வேலு. இவங்க கொள்ளையடிக்கிறதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் பணம் தான். இவங்க கொள்ளையடிக்காம இருந்தாலும் தமிழ்நாட்டு கஜானால பணம் இருந்திருக்கு. அந்த பணத்தை எல்லாம் கொள்ளையடிச்சிட்டு சாராயம் விற்கிறாங்க. சாராயம் வரையும் ஐம்பதாயிரம் ரூபாய் வசூல் பண்றாங்க. ஐம்பதாயிரம் கோடி வசூல் ஆகுது வருடம். அந்த பணம்லாம் அப்பா வீட்டு காசா? அது வந்து ஒரு ஒரு அமைச்சராக பொறுப்பா பேச கத்துக்கணும். இல்லாட்டி வந்து இது போன்ற முட்டாள்தனமா பேசுனாரா மக்கள் கோபம் தான் படுவாங்க. இப்போ வந்து நமக்கு என்ன கேட்கறேன்னா, தமிழக அரசுக்கு பட்ஜெட் இருக்கு.
ஆனா மக்கள் கோவப்படுவாங்கிறீங்க. இந்த ஆறாயிரம்
இப்போ வந்து நமக்கு இதுங்க நான் முடிச்சிடுறேன். தமிழக அரசுக்கு ஒரு பட்ஜெட் இருக்கு. நீங்க சாராயம் விற்கிறதா டெய்லி நூறு கோடிக்கு விற்கிறீங்க. நூறு கோடிக்கு மேல வருமானம் வருது. வருட வருமானம் சாராய வரி மூலம் மட்டுமே ஐம்பதாயிரம் கோடி. ஏதோ பணமே இல்லாத மாதிரி மத்திய அரசு பணம் கொடுத்தாதான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்றது வந்து மக்களை ஏமாத்துற செயல். அந்த ஆறாயிரம் ரூபாய் தர்றீங்க, அந்த ஆறாயிரம் ரூபாய் வங்கி கணக்குல போடுங்க. எதற்காக வந்து ரொக்கமா கொடுக்குறீங்க? ரொக்கமா கொடுத்தா யார் அந்த ரேஷன் கார்டு போலியா கணக்கு காட்டி கட்சிக்காரனுக்கு அந்த பணம் போய் சேரும். அதுக்காக ரொக்கமா தராங்க. இப்ப பணமே நீங்க கொடுங்க. ஐயாயிரம் கோடி என்பது தமிழக அரசுக்கு ஒன்றும் பெரிய அமௌண்ட்டே கிடையாது. மத்திய அரசு கொடுத்தாதான் கொடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. மத்திய அரசை பொறுத்தவரை S D R F, state disaster relief fund அப்படின்னு ஒண்ணு வந்து ஃபைனான்ஸ் கமிஷன் கீழே வச்சிருக்காங்க. அதுக்கு வருடா வருடம் பேரிடர் வந்தாலும் வருடம் ஒரு அமௌண்ட் வந்து அதுல ஒதுக்கீடு பண்ணிட்டே இருக்காங்க. மத்திய அரசு பணம் கொடுத்துட்டே தான் இருக்காங்க. அதுல மட்டுமே இந்த வருடம் மத்திய அரசோட பங்கு தொள்ளாயிரம் கோடி கொடுத்து முடித்து விட்டார்கள். அதே போல national disaster mitigation fund N D M F, அதன் கீழே ஐநூத்தி அறுபத்தொரு கோடி. மொத்தம் வந்து தொள்ளாயிரம் பிளஸ் ஐநூத்தி அறுபத்தி ஒண்ணு ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தொரு கோடி மத்திய அரசு கொடுத்திருக்காங்க பேரிடர் நிவாரணத்துக்கு மட்டுமே. அந்த பணத்தை முழுமையா செலவு பண்றாங்களா? கிடையாது. இந்த அரசே நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த வந்து வெள்ள நிவாரண பணிகளுக்கு எல்லா கார்பரேஷன் வந்து இருக்கிற மொத்த பம்பு செட்டை கழட்டிட்டு வந்துட்டாங்க. இப்ப சார் ரெண்டு நாள் முன்னாடி வந்து கோயம்புத்தூர்ல ஒரு சப்வேல தண்ணி தேங்குது. என்ன காரணம்னு பார்த்தா இங்கிருந்த பம்பை கழட்டி சென்னைக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இங்கிருந்த தூய்மை பணி எல்லா இடத்தையுமே சென்னை கூட்டிட்டு போயிட்டாங்க.
ஓ
இது போல ஒரு ஒரு மாநகராட்சி ஒரு ஒரு நகராட்சி இருக்கிற எல்லா பணியாளர்களையும் வந்து சென்னை கூட்டிட்டு போய் அங்க ஒரு கல்யாண மண்டபத்துல தங்க வச்சு அவங்ககிட்ட வேலை வாங்குறாங்க. அப்ப அரசுக்கு வந்து செலவுங்கிறது ஒரே செலவு தான், கூடுதல் செலவை குறைத்திருக்கிறாங்க. அதே மாதிரி தனியார் இருந்து வாங்கி இந்த ரிலீஃப் மெட்டீரியலை ஸ்டாலின் போட்டோ போட்டு ஒட்டி தராங்க. ஒரு ஒரு நிறுவனத்திடம் வந்து வசூல் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு வந்து ஆயிரக்கணக்கான கோடிகள் வந்து நிவாரண பொருளாகவும் நிவாரண பணமாகவும் வசூல் பண்ணியிருக்காங்க.
அப்போ வந்து அது எல்லாம் தான் இப்ப இவங்க டிஸ்ட்ரிபியூட் ஆகுதே ஒழிய தமிழக அரசோட செலவு என்ன கணக்கு அப்படின்னு நமக்கு இது வரைக்கும் தெரியல. தமிழக அரசோட நிர்வாக சீர்கேட்டால், தமிழக அரசின் வந்து ஒரு முன்னேற்பாடு இல்லாத முன்னேற்பாடு செய்யாததால் ஏற்பட்ட இந்த பாதிப்பிற்கு அந்த அரசு செய்யக்கூடிய நிவாரணம் என்ன? தமிழக அரசு தன்னுடைய பட்ஜெட்ல இருந்து என்ன பணம் செலவு பண்றாங்க? இதுக்கான பதிலே கிடையாது. எல்லாமே மத்திய அரசு மேலதான் பழி போட. நீங்க எதுக்கு எதுக்கு கார்பரேஷன் கவுன்சிலர், எதுக்கு சென்னைக்கு வந்து நாலாயிரத்தி முந்நூறு கோடியில ஒரு பட்ஜெட்டு, எதுக்கு வந்து அங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினர், எதுக்கு அங்க ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், அவரோட பணிகள் என்ன? இங்க இருக்கிற அந்த பாதிக்கப்பட்ட பகுதியில எந்த நாடாளுமன்ற வெளியில வரல. தயாநிதி மாறன் வந்து ஏதோ நிவாரண பொருட்கள் கொடுத்திருக்காரு, அது கூட வந்து தனியார் நிறுவனத்துல மிரட்டி வாங்கப்பட்ட பொருட்களை தான் நமக்கு தெரியுது. அப்போ வந்து இத்தனை அதிகாரத்தையும் வைத்துக் கொண்டு மத்திய அரசையே தான் குறை சொல்லி பழிப்பா ராஜினாமா பண்ணுங்க, அதுக்கு வந்து திரும்ப ராஜினாமா பண்ணிட்டு போங்க, அங்க மத்திய அரசே வந்து கவர்னர் ஆட்சியோ வேற முறையில வந்து அவங்க பாத்துக்குவாங்க. தோல்வியை மறைப்பதற்காக மீண்டும் மீண்டும் மத்திய அரசை குறை சொல்றதை நான் பாக்குறேன்.
நீங்க இவ்வளவு தூரம் சொல்றீங்க, மக்கள் வந்து கோவத்துல இருக்காங்க, சட்டம் கவுன்சிலர், சட்டமன்றம், நாடாளுமன்ற உறுப்பினர் எல்லாம் எங்க போனாங்க கேக்குறீங்க. பட் இவங்க கொடுக்குற அந்த ஆறாயிரம் ரூபாய் அந்த ரிலீஃப் மெஷர்ஸ் ஃபண்ட் வந்து மக்கள் மனசை மாத்தாதா?
இது வந்து தமிழ்நாட்டோட நம்ம ஒரு மிக முக்கிய பிரச்சனைன்னு கூட சொல்லலாம். மக்கள் வந்து ஒரு பிரச்சனை வரும் பொழுது அரசு மேல கோவப்படுறாங்க. அதன் பிறகு தேர்தல் சமயத்துல தேர்தல் சமயத்துல கொடுக்குற ஆயிரம் ரெண்டாயிரம் அதை வச்சு அது மட்டுமே வாங்கி ஓட்டு போடுற பழக்கம் ஒரு சில பகுதியில் இருக்கு. ஒரு சில மக்கள் வந்து நம்ம தமிழ்நாடு முழுக்க அப்படி அனைவரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு சில பகுதியில வந்து ஒரு சில மக்களிடம் வந்து இவங்க வந்து இந்த மாதிரி வந்து பணத்தை கொடுத்து அந்த பணத்தை கொடுத்து கூட அவங்க வந்து அந்த மக்கள் நேர்மையா இருக்காங்க. ஐயோ பணம் வாங்கிட்டுமே இந்த கட்சிக்கு நம்ம ஓட்டு போட்டுறணும் அப்படின்னு நேர்மையா நம்ம அது ஒரு வகையில அவங்க நேர்மையை வந்து அங்க கடைபிடிக்கிறதுனால தான் வந்து ஒரு சில கட்சிகள் வந்து இன்னைக்கு அரசியல இருக்க முடியுது. இந்த ஆறாயிரம் ரூபாய் வந்து இவங்க ரொக்க பணமா கொடுப்பது கூட அந்தந்த பகுதியில் இருக்கிற திமுக காரங்கள கொண்டு போய் கொடுப்பாங்க. அப்போ வந்து இவங்களுக்கு ஏதோ கட்சி கொடுத்த மாதிரியும் அவங்க அப்பா மட்டும் காசு எடுத்து கொடுத்த மாதிரி வந்து இவர்கள் வந்து ஒரு பிம்பத்தை உருவாக்குவதற்காக இந்த ஆறாயிரம் ரொக்க பணத்தை கொடுக்குறாங்க. நிச்சயமாக வந்து இந்த ஆறாயிரம் ரூபாய் ஒரு ரொக்க பணத்தை தருவதற்கான நோக்கம் வந்து இவர்கள் மேல் இருக்கிற கோபத்தை குறைப்பதற்காக தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. அதே சமயம் வந்து மக்கள் காலங்காலமாக இதே போன்ற ஒரு நிர்வாக சீர்கேடு நடப்பதும் அதை மறைப்பதற்காக பணம் கொடுத்து ஏமாற்றுவதும் நடக்கிறத பார்த்துட்டே வராங்க. தமிழக மக்களுக்கு வந்து இந்த முறை இந்த முறை வந்து தெளிவாக வந்து திமுக வேண்டாம், திமுக வந்து இன்னைக்கு சென்னையில வந்து எட்டு மேயர்ல ஏழு மேயர் வந்து திமுக மேயர் தான். அப்படி இருந்த நிலைமை வந்து இன்னைக்கு இப்படி இருக்கு.
இல்ல, பொதுவாவே சென்னை வந்து திமுக கோட்டை தானே சொல்லுவாங்க.
ஆமா, ஒரு ஒரு முறையும் வந்து எம்பி எம்எல்ஏ எல்லாமே வந்து திமுக தான் ஜெயிக்கிறாங்க. அப்படி இருந்துமே இந்த லட்சணத்துலதான் அவர் உள்கட்டமைப்பு இருக்கு. அப்படிங்கிற பொழுது திமுகவோட நிர்வாகத்துக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு நம்ம பார்க்கலாம்.
திமுக வந்து திரும்ப திரும்ப ஓட்டு போட்டா ஒரு ஒரு பகுதிக்கு ஒரு ஒரு நகரத்துக்கு என்ன நடக்கும் அப்படிங்கறத இன்னைக்கு சென்னை தான் ஒரு எக்ஸாம்பிளா நம்ம வைக்கணும். சோ அதனால வந்து இந்த சமயம் இந்த கோபம் என்பது வாக்குச்சாவடியில் வெளிப்படும். நிச்சயமாக மக்கள் மாற்றத்திற்காக வாக்களிப்பார்கள். திமுகவில் இருக்கிற கோபத்தை அவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துல இந்த முறை மாற்றம் வரும் நம்ம எதிர்பார்க்கிறோம். அதே சமயம் இந்த ஆறாயிரம் ரூபாயை வங்கி கணக்குல போடணும். அது வந்து அரசோட பணம், மத்திய அரசோட பணம். அதே வங்கி கணக்குல செலுத்துவதே சரியானதாக இருக்கும். இவர்கள் வந்து திமுக கட்சிக்காரர் கொண்டு போய் கொடுக்க கூடாது அப்படிங்கிறது நம்ம தெளிவா இருக்கும்.